வணக்கம். அரியலூர் அருகே செட்டி திருக்கோணம் கிராமம் ஒரே நாளில் ஐந்து கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே செட்டி திருக்கோணம் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு செல்வ விநாயகர், ராஜ விநாயகர், பாலமுருகன், மகா கங்கை, முத்துமாரியம்மன், திரௌபதி அம்மன், மகாசக்தி காளியம்மன், காமிட்டிசாமி மற்றும் செங்கமல ஆண்டவர் ஆகிய தெய்வங்களுக்கு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் நன்கொடை நிதியுதவி மூலம் புனரமைக்கப்பட்டு அதன் திருக்கூட நன்னீராட்டு பன்னெண்டு பன்னெண்டாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் தொடக்கமாக சிவாச்சாரியர்கள் கொண்டு கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. இதனையடுத்து தொடர்ந்து நடைபெற்ற நான்கு கால வேள்வி பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதனையடுத்து அருள்மிகு அருள்மிகு செல்வ விநாயகர், ராஜ விநாயகர், பாலமுருகன், முருகன், திரௌபதி அம்மன், மகாசக்தி, மகா கங்கை, முத்துமாரியம்மன், காமட்டிசாமி மற்றும் செங்கமல ஆண்டவர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு ஸ்ரீ ஆகிய கோவில்களுக்கு கலசங்களுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓதி புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்தனர். பின்னர் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரணையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மேல் நெல் பூக்கள் நவ தானியங்களும் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
.